இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆறு கோடி நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதுக்கு வந்து அறுபத்தெட்டாயிரம் பூத் பிஎல்ஓஸ் இருக்காங்க. ஒரு மாசத்துக்குள்ள எப்படி அவங்க மூணு விசிட் அவங்க பண்ணுவாங்க, பண்ணிட்டு எப்படி இந்த இந்த ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ணி அவங்க சரிபார்த்து எப்படி வந்து ஒரு டிராஃப்ட் ரோல் வந்து எப்படி சரியான முறையில் அவங்களால இது பாசிபிளா? ஃபர்ஸ்ட் அவங்களும் ஒரு அவங்க அரசு பணியில் இருக்காங்க. அதெல்லாம் பணியில் அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் எப்படி பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குமே வந்து அனைத்து பிஎல்ஓஸ்க்கும் அவங்களுக்குமே ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்க முடியல. சில ஃபார்ம்ஸ் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவங்களுக்குமே ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் தான் இருக்கு. குறிப்பாக வந்து பாத்தி குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆதரவாளர் இருக்கிற இடத்துல வந்து அந்த ஃபார்ம்ஸ் கொடுக்கப்படலைங்கிற குற்றச்சாட்டு நிறைய இடத்துல இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து கோவை மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் இது இதுக்கான புகார் தெரிவிச்சாங்க. இதெல்லாம் வந்து அரசின் கவனத்துக்கு எடுத்துட்டு போறோம். இதுதான் இங்க இதனால வந்து நியாயமான சில கோரிக்கை சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. இது வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கான எந்த வித விளக்கங்களும் கொடுக்கல. பீகார்ல வந்து எஸ்ஐஆர் இப்படிதான் பண்ணாங்க, அவசர அவசரமா பண்ணாங்க, ரொம்ப அவசியம் பண்ணாங்க, இதே மாதிரி சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இருந்தாலுமே அங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து எத்தனை இடத்துல எவ்வளவு சந்தேகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே வீட்டுல நூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருந்தாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தெளிவான வந்து எக்ஸ்பிளனேஷன் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இல்லை. இதனால பல சந்தேகங்கள் இருக்கு. ஏன் இப்ப பண்ணணும், அவ்வளவுதான். இப்போ போன தடவை எஸ்ஐஆர் பண்ணப்ப தேர்தல் வருஷத்துல பண்ணல, இப்போ பொறுமையா அடுத்த வருஷம் பண்ணிருக்கலாமே. இந்த இதே வாக்காளர் பட்டியலை வச்சு தானே இந்த இந்த போன எலெக்ஷன் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்ப அதுலயும் அப்ப வந்து அது சரியா நடக்கலையா என்ன? ஸோ அதனால வந்து இந்த இந்த நேரத்துல இந்த அவசர கதியில இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரதா எங்களுக்கு வந்து ஒரு பல சந்தேகங்களை கிளப்புது. அதனால வந்து சரி நாங்க போராடுறோம், இருந்தாலும் தலைவர் அவர்கள் உத்தரவின் பேர்ல எங்க தமிழக தொண்டர்கள் வந்து அனைவருமே வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு அவங்களோட வாக்கு உறுதி செய்யறது மட்டும் இல்லாம அவங்க அங்க ஏரியால இருக்கிற அனைத்து வாக்காளர்களுக்கு அவங்களோட வாக்குரிமையை உறுதி செய்யறதுக்கு தான் வந்து நாங்க இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த எங்க கண்டனத்தை தெரிவிக்கிறது தான் இந்த போராட்டம்.
பீகார்ல எஸ்ஐஆர் வந்து பண்ணதுனாலதான் வந்து வாக்குப்பதிவு சதவிகிதம் அதிகரிச்சதா வந்து ஒரு இருக்கு இல்லையா கருத்து?
இல்ல, பீகார்ல வந்து இத்தனை வந்து இந்த பேஸ் குறையுது இல்ல. இப்ப அறுபத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி சில சில லட்சம் வாக்காளர் வந்து சேர்த்திருக்காங்க. அந்த மொத்த வாக்காளர் கம்மியா இருக்கிறப்ப அந்த வாக்கு சதவீதம் அது ஒரு காரணம். அது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் வந்து அந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்து பல இல இல திட்டங்கள் அறிவிச்சாங்க. அதனாலையும் பெண்கள் வாக்கு சதவீதம் குறிப்பா வந்து அதிகரிச்சு.
இப்ப இந்த அறுபத்தெட்டாயிரம் பிஎல்ஓ வந்து ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சத்தை வந்து பண்ண முடியாது. ஆக்சுவலா ஒன் மந்த்ல தரணும். நீங்க அவகாசம் கேக்குறீங்களா இல்ல என்ன பண்றீங்க? அதே போல ஒவ்வொரு கட்சிகளும் பிஎல்ஓ பின்னாடியே ஃபார்ம் கொண்டு போறாங்க. ஒரு கட்சின்னு கிடையாது, எல்லா கட்சியும் தான். பிஎல்ஓக்கு பயங்கரமான குளறுபடி. இது எப்படி சரி பண்ண முடியும்?
இல்ல, நீங்களே ஒத்துக்கிறீங்க. அதாவது பிஎல்ஓஸ் வந்து ஒரு மாசத்துல பண்ண முடியாது. நீங்க ஒரு பத்திரிகையாளர் நீங்களே வந்து சொல்றீங்க. அது வந்து பிஎல்ஓக்கு பின்னாடி யார் போறாங்கன்னா திமுக கட்சிக்காரங்க தான் போறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக யாராச்சும் கட்சி நிர்வாகி போனா அவங்க வந்து வந்து கண்டிப்பா ஒதுக்குறாங்க. அதுதான் அதுதான் நடக்குது.
வெற்றி கழக Vijay அடுத்த சுற்றுப்பயணம் எப்ப இருக்கும்?
எந்த மாதிரியான
விரைவில் வந்து அதுக்கான பயணம் இருக்கும். அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரும்.
எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் அதாவது திமுக கடுமையா எதிர்க்கிறாங்க. ஆனா அதை சாதகமா பயன்படுத்துற மாதிரி பேசுறீங்க. திமுக எதிர்ப்புங்கிறத எல்லா இடத்துலயுமே காட்டணுமா? ஏன்னா எதிர்க்கிறாங்களா அவங்க?
இல்லைங்க, அதாவது நான் அதாவது சொன்ன மாதிரி இது அரசியலுக்காக நான் எதிர்க்கல. இது பிராக்டிக்கலா வந்து நீங்க வந்து நாங்க எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் கொடுக்குறப்ப தமிழக வெற்றி கழகத்தின் சார்ந்த வீடுகளுக்கு ஃபார்ம் கொடுக்கப்படல. அதுதான் உண்மை. நீங்க போய் அதை சரிபார்த்து, நான் இங்க மட்டும் இல்லை, பல இடங்கள்ல இந்த புகார் வந்திருக்கு. அதனால தான் நான் சொல்றேன், இதை வந்து ஒரு காரணமா வச்சு எந்தவித தமிழக வெற்றி கழகத்தின் வாக்காளர்களை வாக்குரிமை கிடைக்காம படுறதுக்கான வந்து ஒரு திட்டமும் இருக்கு. அது இல்லாமலாம் நான் இல்லை சொல்ல.
இது அரசியல் பின்னணி குறித்து ஒரு பெருங்கூட்டத்துக்கு பின்னாடி நீங்க சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. டிஎம்கே எதிர்ப்பு மட்டும் பிரதான பிரதானமா பண்ற மாதிரி இருக்கு.
இது இது எஸ்ஐஆருக்கு எதிர்த்து எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் இந்த போராட்டமே குறிப்பா வந்து எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டம் தான்.
எஸ்ஐஆர்னா என்ன, அதோட பின்னணி என்ன, அது பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க எஜுகேட் பண்ணணும்ல.
அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஏன் இந்த அவசர கதியில இருக்கிற போராட்டம் தான். ஆனா அதை அந்த போர்வையில வந்து மத் நியாயமான வாக்காளர்களை வந்து நீக்கம் பண்ணக்கூடாது. அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும்.
இதுல வந்து எத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்கன்னு உங்களுடைய கருத்து?
இல்ல, எந்த ஒரு வாக்காளருக்குள்ள நீக்கப்படக்கூடாதுன்னு தான் எங்களோட தலைவர் அவர்கள் உத்தரவு. அதை வந்து கண்டிப்பா நாங்கள் இன்ஷூர் பண்ணுவோம்.
சார், தமிழ்நாடு முழுவதும் பிஎல்ஏ எத்தனை நியமிச்சிருக்கீங்க? பெரும்பாலான இடங்கள்ல ஏடிஎம்கே டிஎம்கே மட்டும்தான் போற சொல்றாங்க.
அனை
மத்த எந்த கட்சிகளும் போகணும்னு சொல்றாங்க.
அனைத்து பூத்துக்களுக்கும் பிஎல்ஏ ஏஜென்ட்ஸ் வந்து நியமிச்சிட்டாங்க. தமிழக வெற்றிகள் சார்பில் நியமிச்சாச்சு. அவங்களுக்கான ட்ரைனிங்கும் கொடுத்தாச்சு. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு பூத்லையும் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து அதை வந்து என்ஷூர் பண்ணுவாங்க. ஃபார்ம்ஸை வந்து கொடுக்கணுங்கிறது தான் தலைவரோட உத்தரவு. அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எங்களோட தொண்டர்கள் அது பண்ணுவாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.